அந்த மாதிரி இப்போ இது டர்க்கி கிரேப்னா இந்த மாதிரி டிசைன்ஸ், இது குவாலிட்டி எல்லாம் வரும். ஹெவி ரேஞ்சு. 15 வருஷம்லேருந்து நம்ம யூனிஃபார்ம்ல கூட 3-4 கேட்டலாக் இப்போவுமே ரன்னிங் இருக்கும். அதில் 100 150 வரைக்கும் டிசைன்ஸ் சிங்கிள் சிங்கிள் மேட்சிங்ஸ்ல அவைலபிள் இருக்கும். சில்கி டெஸ்ட் வரும், ஜாமெட்ரிக்கல் டெஸ்ட் வரும், இல்லைன்னா காலா பல்லு அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். காலா பல்லு கூட நிறைய ஓடுது. கஸ்தூரி கிரேப்ல சில்கி டெஸ்ட், காலா பல்லு அந்த மாதிரி டெஸ்ட் கூட இருக்கும். ஸோ மினிமம் 400லேருந்து 450 ஸ்கூல்ஸ்க்கு நம்ம சப்ளை ரெகுலராக எவ்ரி இயர் நம்மளது போகுது. அந்த அப்புறம் கார்பரேட் ஹவுசஸ், நான் ஆர்கனைசேஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் ஏர் இந்தியா, அந்த மாதிரி எல்லா இடம்ல நம்மளது சரக்கு இது மாதிரி எல்லாம் ஓடுது. வணக்கம், welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar இது சாரீஸ் மேனுஃபேக்சரிங்கில் 30 வருஷம்லேருந்து மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. வேறு இதில் மெயின் என்ன இருக்குதுன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் நம்ம சொந்த manufacturing we started since 15 years. 15 வருஷம்லேருந்து நம்ம யூனிஃபார்மில் கூட ஒரு 3-4 கேட்டலாக் இப்போவுமே ரன்னிங் இருக்கும். அதில் 100 150 வரைக்கும் டிசைன்ஸ் சிங்கிள் சிங்கிள் மேட்சிங்ஸில் அவைலபிள் இருக்கும். ஸோ இதே யூனிஃபார்மில் இந்த மாதிரி ரேஞ்ச் வருது. நம்ம எங்கெங்கே இந்த இந்த ஸ்கூலில் சப்ளை பண்ணுறது, அப்புறம் மினிமம் எத்தனை சாரீஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் யூனிஃபார்மில், அதுக்காக நம்ம இதே வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீஃப் நாலேஜ் கொடுக்குறது. ஸோ இப்போது இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது எல்லாம் ஐட்டம்ஸு யூனிஃபார்மில் ஓடுது டிசைன்ஸ் தான் மெயினாக. ஸோ இதில் சில்கி டெஸ்ட் வரும், ஜாமெட்ரிக்கல் டெஸ்ட் வரும், இல்லைன்னா காலா பல்லு அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். காலா பல்லு கூட நிறையா ஓடுது. ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்ஸில் இப்போது நம்ம 3 கேட்டலாக் ரன்னிங்கில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பட்டர் கிரேப்பு. ஸோ பட்டர் கிரேப்பில் நம்மளது ஒரு கேட்டலாக் இருக்குது. அது 40 to 50 designs இருக்குது. அந்த அப்புறம் டர்க்கி கிரேப்பு அந்த மாதிரி இப்போ இது டர்க்கி கிரேப்னா இந்த மாதிரி டிசைன்ஸ், இது குவாலிட்டி எல்லாம் வரும், ஹெவி ரேஞ்சு. ஸோ இது கூட கேட்டலாக்ல நிறையாவே ஓடுது. இதில் கூட 40-50 டிசைன்ஸ் இப்போவுமே சிங்கிள் மேட்சிங்கில் அவைலபிள் இருக்கும். அந்த அப்புறம் கஸ்தூரி கிரேப். கஸ்தூரி கிரேப்னா இந்த மாதிரி வரும். இது மாதிரி கஸ்தூரி கிரேப்ல சில்கி டெஸ்ட்டு, காலா பல்லு அந்த மாதிரி டெஸ்ட் கூட இருக்கும். ஸோ இதில் அபவுட் 100 and 125 designs இப்போவுமே சிங்கிள் மேட்சிங்கில் அவைலபிள் இருக்கும். ஸோ இது 3 கேட்டலாக் இருக்குது நமக்கு. அது ரேஞ்ச் வைஸ் கூட தனியாக தனியாக இருக்குது. ஸோ இதுக்காக இன்னுமே உங்களுக்கு இன்கொயரி வேணும்னா நீங்கள் கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். வேறு யூனிஃபார்மில் நம்ம அட்லீஸ்ட் 450 ஸ்கூல்ஸ்க்கு இப்போ வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணிருக்கேன். ஸோ மினிமம் 400லேருந்து 450 ஸ்கூல்ஸ்க்கு நம்ம சப்ளை ரெகுலராக எவ்ரி இயர் நம்மளது போகுது. அந்த அப்புறம் கார்பரேட் ஹவுசஸ், நான் ஆர்கனைசேஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் ஏர் இந்தியா, அந்த மாதிரி எல்லா இடம்ல நம்மளது சரக்கு இது மாதிரி எல்லாம் ஓடுது. ஸோ யூனிஃபார்முக்காக இன்னுமே ஐடியா உங்களுக்கு வேணும்னா இந்த ஐட்டம் 10 சாரீஸ் கூட மினிமம் உங்களுக்கு வேணும்னா இங்கேருந்து கொரியர் த்ரூ உங்கள் அட்ரஸ்க்கே வந்துடும். So starting range from 10 sarees onwards. 1000 piece வேணும் கூட உங்களுக்கு கிடச்சிடும். 100 and 200 and sarees இப்போவுமே ஒரு டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கும். பட் அதுலேருந்து ஜாஸ்தி வேணும்னா you have to give some time, customise time கொடுக்கணும். ஸோ இது மாதிரி இது யூனிஃபார்ம் சாரீஸ்க்காக நல்லா ரேஞ்சு. வேறு இது யூனிஃபார்மில் என்ன இருக்குதுன்னா ஐரன் பண்ணுறதுக்கு தேவை இருக்காது. இந்த மூணு வெரைட்டி நம்ம கேட்லாக்ல இருக்குது ஐட்டம்ஸ்க்கு எல்லாம் ஐரனிங் பண்ணுறது தேவையில்லை, நார்மல் வாஷாக பண்ணலாம். வேறு இது ரெகுலர் டியூரேபிள் குவாலிட்டி இருக்குது. 1 இயர் 2 இயர் இது குவாலிட்டிக்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ அந்த மாதிரி இது நிறையாவே மூவிங்கில் இருக்குது ஐட்டம்ஸு. த்ரூ அவுட் தமிழ்நாடு ஓடுது, ஆல் இந்தியா கூட இதே டெஸ்ட் ஓடுது. பட் சவுத்தில் இது பர்டிகுலர் டெஸ்ட்டு யூனிஃபார்மில் நிறையாவே ஓடுது. ஸோ இது மாதிரி யூனிஃபார்ம்காக உங்களுக்கு இன்னுமே வேணும்னா கீழே நம்பர் கொடுத்தாருக்கு, அந்த நம்பரில் வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வேறு இது வீடியோ உங்களுக்கு இருக்கேன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகைன் இது யூனிஃபார்ம்காக உங்களுக்கு இன்னுமே ஐட்டம் தேவை இருக்கேன்னா vastraloc textile பஜாரில் வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம ரேட் ஹோல்சேல் ரேட் இருக்குது, மேனுஃபேக்சரிங் இருக்குது, அதில் நடுவில் ஒன்றும் மிடில் மேன் கிடையாது. ஸோ இப்போவுமே உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் யூனிஃபார்ம்காக இன்கொயரி பண்ணலாம். உங்களுக்கு இதுக்கு பெஸ்ட் சர்வீஸாக கிடச்சிடும். So any doubts you can comments பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் போடலாம். Thank you, thank you very much.